எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி எறா குழம்பு வைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு நூறு எம்எல் வந்து கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ரெண்டு ரெண்டு கிராம்பு போட்டு வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம தக்காளியை வந்து நான் தக்காளி வந்து அஞ்சு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். நான் காய் போட்டு தாங்க செய்ய போகிறேன். இதில் அவரைக்காய், முள்ளங்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை என்ன காய் வேணுமாலும் போட்டுக்கலாம். நான் அவரைக்காவும் முள்ளங்கியும் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி அரைச்சி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம முள்ளங்கியும் அவரைக்காவும் நறுக்கி வச்சோம் பார்த்திங்களா, அதையும் இதில் போட்டுக்கோங்க. கூடவே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினாங்க, தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேங்க. நான் ஒரு கிலோ எறா எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டோங்க. அப்போ தான் இந்த த அவரைக்காலையும் முள்ளங்கிலையும் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஊறும். அப்போ தான் வந்து நம்ம எடுத்து சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நிம்மதியாக அவமானம் முடியல.
நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு லைட்டாக கிளறி விடுங்க.
நான் இதை எப்ப யோசிச்சுட்டே இருக்கேன்.
இல்லை சார்.
ராத்திரி
நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி அலசின தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிடலாம்.
ஆனா சார், கடைசியில என் மகள் கொலஸ்ட்ராலா அடிச்சுட்டு போயிட்டா சார். இதுக்கு நீ என்னம்மா சொல்ற?
இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நான் எடுத்தேன் தான் சார். நேற்று ராத்திரி நேரத்தில் நான் வீட்டுக்கு போயிட்டு
மகாத்மா காந்தியை நமது தேச தந்தை என்று உத்தரவிட்ட
காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவன் படிச்சு பைத்தியம் ஆயிட்டான் சார்.
இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம்.
ரெண்டு நாளைக்குள்ள கொடுத்துருவாங்க, நிச்சயம் கிடைக்கும். நீங்க தான் பொறுப்பு. அதிகமா குடிக்காத.
நான் எறா வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எறா போட்டுக்கலாம். நீங்கள் முதலே போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும், லப்பர் மாதிரி ஆகிடுங்க. நீங்கள் லாஸ்ட்டில் தான் போட்டிங்கன்னா எறா வந்து நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும்.
சார், என் பொண்ணை காணோம் சார். நீங்க அங்கதான் இருக்கீங்களா?
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பொண்ணை கூட்டிக்கிட்டு எவனாவது தண்ணி அடிக்க போவாங்களா? ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர வழியில
இப்போ ஒரு இன்னும் பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஸ்கூல்ல இருந்து
பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம்.
இந்த பக்கம் போகுது சார், இப்பதான் போகுது.
அவ்வளோதாங்க, சூப்பரான எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் எறா குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.